நீங்கள் பார்ப்பது சூரிய ஒளியிலிருந்து நேரடியாக பேட்டரியில் எந்தவித பேட்டரியில் சேமிக்கப்படாத மின்சாரத்தை வைத்து ஒரு ஃபேனை வந்து எப்படி ஓட்டுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் பயன்படுத்திக்கிறது வந்து ஒரு சோலார் பேனலு, அடுத்தது வந்து ஒரு இன்வெர்ட்ரு, ஒரு ஃபேனு இதில் இணைச்சிருக்கேன் நான். இப்போ இதை வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது. நேரடியாக சூரிய ஒளியிலிருந்து மட்டும்தான், பேட்டரி எதுவுமே கிடையாது இதில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 150 வாட்ஸ் பேனலு, 12 வோல்ட்டு. இது பீக் வோல்ட் வந்துட்டு நல்லா வெளிச்சத்தில் வந்து ஒரு 12லேருந்து உங்களுக்கு 20 வோல்ட் வரைக்கும் பீக் வோல்ட் வரும். இந்த பீக் வோல்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ வந்து பேட்டரி இல்லாமல் இப்போ நம்ம நேரடியாக ஒரு இன்வெர்டர் மூலியமாக கொடுத்து ஒரு ஃபேனை வந்து இப்போ ரன் பண்ணி காட்ட போகிறோம். இதில் இது 150 வாட்டு பேனலு, அதிலிருந்து நேராக ஒயரை கனெக்ட் பண்ணிட்டு கொண்டாந்து இங்கே வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு ஒரு இன்வெர்ட்ரு, இது இன்வெர்ட்ரு யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு 500 வாட்ஸ் இன்வெர்ட்ரு, அதுக்கு இணையாக வந்துட்டு ஒரு ஃபேனை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த இதில் இதை வந்துட்டு இப்போ ரன் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம ரன் பண்ணி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இப்போ வந்து நம்ம இந்த சோலார் டைரக்ட் ஃபேனுக்கு வந்துட்டு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்துட்டு ஒரு ஆம்பியர் மீட்டர், இது ஏசி வோல்ட் மீட்டரு, ஒரு இன்வெர்ட்ரு. இன்வெர்ட்டரில் வந்து பேட்டரி எதுவுமே கிடையாது. இது நேரடியாக வந்து இந்த ஒயர் மூலியமாக அணைச்சிருக்கோம். அணைச்சி கொண்டாந்து இந்த ஃபேனோட இது, இந்த ஃபேனை வந்து இப்போ நம்ம அதில் இணைக்க போகிறோம். இதில் இந்த ப்ளக் பண்ணிட்டோம்னா ப்ளக் பண்ணியாச்சு. இது ஃபேனு அப்புறம் வந்து மல்டிமீட்டரு, இது வந்து ஆம்பியர் மீட்டரு. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். சுவிட்ச் ஆன் பண்ண உடனே நமக்கு வந்து ஃபேன் ஓட ஆரம்பிச்சிடும். ஃபேன் ஓட ஆரம்பிச்சது. இதோட ஆம்பியர் ரேட்டிங் பாருங்கள், 9 ஆம்பியர் வருது. 9.80 ஆம்ஸு, 220 வோல்ட்டு AC volt வருது. இதில் இப்போ டேரெக்டாக ஓடிட்டு இருக்கு. இந்த ஃப்ளேமு ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு நல்லா.
டைரக்ட் சோலார், பேட்டரி ஹீட்டர் எதுவுமே இல்லை இது கணக்கில். பேட்டரி இல்லாமல் வந்து இதை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். 9.8 ஆம்ஸ் எடுத்துக்குது. 248 வோல்ட் அதில் நமக்கு வருது. ஓகே, டைரக்ட் சோலார் எதுலேயுமே இணைப்பில்லை. இங்கே பாருங்க, இந்த இணைப்பு எதுலேயுமே கிடையாது. ஓகே, நீங்கள் இந்த பார்த்த இந்த ப்ராஜெக்டில் வந்துட்டு இது ஒரு சுமார் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மெஜ்ரா காலேஜ் மதுரையிலேருந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்து விட்டுருந்தாங்க. அவங்க ஏற்கனவே இந்த ப்ராஜெக்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது வந்து அந்த அந்த காலேஜில் இருந்த HOD head of the department அவர் வந்துட்டு சேலத்தில் படிக்கும்போது அந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு 10 வாட் பேனலை வச்சுட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க பண்ண சர்க்கியூட்லாம் கரெக்ட் ஓகே தான். இருந்தாலும் அதனோட எலக்ட்ரிசிட்டி, அதாவது அது எவ்வளோ எலக்ட்ரிசிட்டி எடுக்கும் எப்படிங்கிற அந்த டீட்டெயில் இல்லாமல் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து அது ஃபெயிலியராக போச்சு. என்கிட்ட கேட்டார் இந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்ட்டு. நீங்கள் கொடுத்து விடுங்க சார், நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டை வந்துட்டு அவங்களுக்கு நான் வந்து என்னோட பாணியில் வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஆடியோ டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு அந்த சின்ன டிரான்ஸ்ஃபார்மரில் வச்சு அவருக்கு வந்து அந்த அவுட்புட் எடுத்து கொடுத்தேன். அதாவது வந்து 12 வோல்ட்டு 10 வாட்ஸ் பேனல்ல இருந்து நமக்கு வந்து ஒரு 0 வாட்ஸ் 230 வோல்ட் உள்ள ஒரு பல்பு எரிஞ்சால் போதும் அப்படின்னு சொன்னார். நான் ரெடி பண்ணிவிட்டு 20 வாட்ஸ் வரைக்கும் அந்த பல்பு 20 வாட்ஸ் எரியிற மாதிரி நான் ஒரு அந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தேன். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் இது பழசு தான். இருந்தாலும் வந்து இப்போ இருக்கிற அந்த மின் தட்டுப்பாடு காரணத்தினால நம்ம ஏதாவது ஒன்று புதுசாக செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராஜெக்டை இப்போ நான் பண்ணியிருக்கேன். நான் இதை வந்து இப்போ எப்படின்னா ஆல்ரெடி இப்போ ஃபாரினில் வந்து இந்த டைரக்ட் கிரிட்டுங்கிற சோலார் பேனல்லாம் வந்திருக்கு. ஆனால் இந்தியாவில் நான் இன்னும் வரல. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து இப்போ நமக்கு தேவை என்னென்னா, இப்போ இந்த மாதிரி டைரக்ட் கிரிட்டுனா நமக்கு வந்து பகல் நேரத்தில் வந்துட்டு பகல் நேரத்தில் எப்போவுமே நம்ம மின்சாரத்தை வந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த மாடலை இப்போ நான் வடிவமைச்சு இதை பண்ணேன். நான் இதுக்கு நான் பயன்படுத்திக்கிறது வந்துட்டு 150 வாட்ஸ் பேனல் ஒன்று, ஒரு 500 வாட்ஸ் இன்வெர்ட்ரு. அந்த 500 வாட்ஸ் இன்வெர்ட்டரில் வந்து ஸ்லைட்டாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அது வழியாக நம்ம டைரெக்டாக பேட்டரிக்கு பதிலாக, பேட்டரியே எதுவும் கிடையாது, பேட்டரி இல்லாமல் நம்ம அதில் வந்து டைரெக்டாக அதை நான் போட்டு அந்த அதை வந்து ஒரு ஃபேனை வந்து ரன் பண்ணி விட்டுருக்கேன். இந்த ஃபேனும் இல்லாமல் இதோட சேர்ந்து வந்து இன்னும் கூட நல்லா எஃபிஷியன்சியாக இருக்கணும்னா பகலில் வந்து வெளிச்சம் தேவையில்லை, நமக்கு பகலில் வந்து ஒரு ஃபேன் ஒன்றா போதும் அப்படிங்கிற நினச்ச பட்சத்தில் வந்து இதை நம்ம வந்து நம்ம இந்த இதை பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்தும் போது நமக்கு வந்து சூரிய ஒளியிலேருந்து நேரடியாக நமக்கு அந்த ஒரு வெப்பத்தையும் அந்த சூரிய வெளிச்சத்தோட சூரியனோட அந்த வெப்பத்தை வந்து நம்ம உடம்பு வந்து தாங்குற மாதிரி ஒரு ஃபேனை வந்து ஓட விட்டுட்டு நம்ம எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். இன்றைக்கி இருக்கிற அந்த வெப்ப சூழல் காரணமாக ரொம்பவும் மக்கள்லாம் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அதை நினச்சி தான் இந்த மாதிரி ஒரு மாடலை இன்றைக்கி நான் வந்து டிசைன் பண்ணேன். பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு எழுதுங்க. நன்றி.